One teacher for one subject. I alone have to study all subjects. What justice is this? வளர்ந்து படிச்சு பெரிய ஆளாகி நல்ல பேரு வாங்குறதுக்கு பிறக்கும் போதே நல்ல பேரா வச்சா என்னவா? வஸ்காயிலும் சரி, வந்தியிலும் சரி, பொறுமையாகவே போவோம். என்ன எப்ப எந்த நாய்க்குரு.
வாழ்க்கையானாலும் வாட்ஸ்அப் ஆனாலும் எல்லோரும் பாப்பது நம்முடைய ஸ்டேட்டஸ தான்.
குடித்தால் வாகனம் ஓட்ட முடியாது என தெரிந்த அரசுக்கு அவன் குடித்தால் குடும்பம் நடத்த முடியாது என்று ஏன் தெரியவில்லை?
யாரையாவது நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டும் இருக்கட்டும். பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது.
என்னோட பெரிய எதிரி தூக்கம். அது வர்றப்போ நான் தூங்க மாட்டேன். நான் தூங்கணும்னு நினைக்கிறப்போ அது வரமாட்டேங்குது.
ஏன் அழறீங்க?
அப்பா, நானும் கூட வரேன்னு சொன்னேன். போய் செப்பல் போட்டுட்டு வான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாரு.
ஊழலும் உப்புமாவும் ஒண்ணுதான். எல்லோரும் அதற்கு எதிரா பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா ஒழிக்க முடியாது.
You can pray with a fire pot, but God won't feed you. Only if a farmer takes up a spade.
இணையம் அறியாத உறவுகளை இணைக்கிறது, அறிந்த உறவுகளை பிரிக்கிறது.
சம்பளமும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒண்ணுதான். வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது.
எல்லோரும் எனக்கு இருக்கும் அனைத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க அறிவுரை வழங்குகிறார்கள். என்னிடம் கடன்களும் சிரமங்களும் மட்டுமே இருக்கின்றன. இதில் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்?
Everyone I ask advises me to be happy with what I have. All I have is debt and difficulty.
Do you think everyone will like you if you are good? Everyone will just use you, fool. We were not born to defeat anyone. We just have to live our life happily and move on.
இருக்கிற பிரச்சனை எல்லாம் மறந்து ஹாப்பியா இருக்கலாம்னு இன்ஸ்டாகிராம் வந்தா எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் ரீல்ஸா வந்துட்டே இருக்கு.
குதிரைக்கு லாடம் கட்டுறது, ஃபிஷ் கட்டிங், பிரியாணி குக் ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பேன்.
நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
மொபைல் வாங்கி வாய்ஸ் லாக் செட் பண்ணும்போது ஒரு நாய் குரைச்சிட்டு ஓடிருச்சு. அந்த தெரு நாயை இப்ப நான் தெருவா தேடிக்கிட்டு இருக்கேன்.
Do you think everyone will like you if you are good? Everyone will use you, fool.
Oh God, you considered me a person too. Not one, not two.
உலகின் மிக மகிழ்ச்சியான விஷயம் ஒருவரின் சிரிப்பு. அதைவிட சிறந்த விஷயம் அவருடைய சிரிப்பிற்கு நீங்கள் காரணமாக இருப்பது.
அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து அதிகமா இருக்கும். அப்போ எனக்கு வர்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் நான் அழகா இருக்கிறது தானா?
நெஞ்சில் சுமப்பதில், கேட்டதை வாங்கித் தருவதில், பாசத்தை காட்டுவதில், பார்த்து பார்த்து வளர்ப்பதில் தந்தையையும் மிஞ்சிடுவான் தாய் மாமன்.
என்ன பார்க்க யார் வராங்களோ இல்லையோ, இந்த சளி, இருமல், காய்ச்சல் எல்லாரும் மாசத்துக்கு ஒரு டைம் ஆவது கண்டிப்பா வந்துடுது.
இன்றைய தேவைக்கு பேனாவை தேடுகையில் நேற்று தேடிய பென்சில் கிடைக்கிறது. தேடினால் ஏதாவது கண்டிப்பாக கிடைக்கும்.
என் வீட்டுக்கு விளக்கேத்த வருவியான்னு கேட்டேன். விளக்க மாத்த எடுத்துட்டு வர்றா.
எனக்காக ஒரு கவிதை சொல்லு பார்க்கலாம்.
என் இதயம் என்னும் வண்டலூர் பூங்காவில் குடியிருக்கும் குரங்கு நீ.
மகிழ்ச்சியின் போது குடிக்கும் தேநீருக்கும் வருத்தத்தின் போது குடிக்கும் தேநீருக்கும் இரு வேறு சுவை.
எனக்காக ஒரு கவிதை சொல்லு பார்க்கலாம்.
என் இதயம் என்னும் வண்டலூர் பூங்காவில் குடியிருக்கும் குரங்கு நீ. இன்கிரிமெண்ட் கேட்டா நீ என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டேன்னு கேக்குறீங்க. லீவ் கேட்டா நீ இல்லாம வேலை எப்படி நடக்கும்னு கேக்குறீங்க.
யாரா நீங்களாம்? உலகையே உள்ளங்கையில் எளிதாக கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் உணவை உள்ளங்கையில் கொண்டு வர விவசாயினால் மட்டுமே முடியும்.
இன்னைக்கு தத்துவம் கேட்டுக்கோங்க.
கல்யாணம் ஆனவனுக்கு அடி விழுதேன்னு கவலை, கல்யாணம் ஆகாதவனுக்கு முடி விழுதேன்னு கவலை. உசுப்பேத்துறவன் கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன் கிட்ட கம்முனும் இருந்தா நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். கேட்காம கொல்லாம பெத்துக்க வேண்டியது, டாக்டராவு என்ஜினியராவுன்னு நம்ம உசுர வாங்க வேண்டியது. நாய போல நடத்துறாங்கன்னு வேலைய விட்டுறாதீங்க. வேலை மட்டும் இல்லனா நாயை விட கேவலமா நடத்துவாங்க.